மாயா சீனு சீரியலேருந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் அந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். ஜானகி வந்து உண்மையை கண்டுபிடிச்சிருந்தாங்க. இது எல்லா பிரச்சனைக்கும் காரணம் இந்த பார்வதி தான் அப்படின்னு. அப்படி உண்மை தெரிய வரும்போது அவங்க பார்த்தோம்னா வனிதாவும் பார்வதியும் சேர்ந்து ஜானகியை நம்ம வெளியே விட்டாக்கி கண்டிப்பாக வந்து நம்ம மாட்டிக்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஜானகி என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு வந்து யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜானகி தான் காட்டுறாங்க. ஜானகி வந்து அவங்க இடத்துல வந்து சிவலிங்கத்தை வச்சிருக்கிறாங்களா, அங்கே வந்து அவங்க அழுதுகிட்டு இருக்கிறாங்க. உண்மையிலேயே இதுக்கு காரணம் யாருன்னு சொல்லிக்கிட்டு நீ எனக்கு கண்டுபிடிச்சு கொடுக்கலன்னா நான் அந்த இடத்த விட்டு நான் போகவே மாட்டேன், பச்சை தண்ணி கூட நான் குடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க ஜானகி வந்து அப்படியே சாமி முன்னாடி கண் கண்ணை மூடிட்டு அவங்க வந்து தியானத்தில் இருக்கவும், அடுத்தது பார்த்தோம்னா ஜானகி கையில் வில்வ இலை வந்து விழவும் உடனே வந்து ஜானகி கண் முழிச்சு பார்க்குறாங்க. அப்போ அவங்க ஒரு சாமியார் வராங்க. வந்ததுமே ஜானகி வந்து அவங்க வந்து சாமியார் பார்த்ததும் உடனே சாமியார் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, நீ என்ன நினச்சி இந்த தியானத்தில் நீ இருக்கிறேன்னு எனக்கு நல்லாவே தெரியுமா, நீ நினச்சிட்டு இருக்க வந்து உன் கூடயே தான் இருக்கிற அப்படிங்கவும் அப்போ வந்து ஜானகிக்கு ஒன்றுமே புரியாமல் அவங்க பார்க்குறாங்க. நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு எனக்கு புரியலையே சாமி அப்படிங்கும்போது, நீ யார் வந்து இந்த மாதிரிக்கு தப்பு பண்ணுனாங்க அது யாருன்னு சொல்லி கண்டுபிடிச்சி கொடுக்கணும்னு சொல்லிட்டு தானே நீ வந்து சாமி முன்னாடி நீ தியானத்தில் இருக்கிற, அது வேற யாரும் கிடையாது, உன் கூடயே இருக்கப்பட்டவ தான், அதுவும் நீ கும்பிடுறியே கடவுள், அவளுக்கு இடது பக்கமாக இருக்கப்பட்டவ தான் அவள் பேர் கொண்டவா அப்படின்னு சொல்லிட்டு போகவும், அடுத்தது பார்த்தோம்னா ஜானகி வந்து அது நினைக்கிறாங்க. நினைக்கும் போது ஆமாம் நம்ம வந்து பரமேஸ்வரனை தானே கும்பிட்டுட்டு இருக்கிறோம், அவர்கிட்ட தானே நம்ம நியாயம் கேட்டுட்டு இருக்கிறோம், அவருக்கு இடது பக்கமாக இருக்கிறது பார்வதி தானே அப்படின்னு சொல்லிட்டு உடனே ஜானகிக்கு உண்மை தெரிஞ்சிருது. அப்போ ஆக மொத்தத்தில் இது எல்லாம் பண்ணினது அந்த பார்வதி தானே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதிர்ச்சியோட அவங்க ஜானகி எந்திக்கிறாங்க. நீ எனக்கு காட்டி கொடுத்துட்டப்பா அப்படின்னு சொல்லிக்கிட்டு உடனே அங்கேருந்து கிளம்புறாங்க. அவளை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போகவும் அப்போ பார்வதி வந்து பார்த்தோம்னா வசுந்தராவை தேடி அவங்க போயிட்டு இருக்கிறாங்க. இவ எங்க போறா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு பார்த்தோம்னா ஜானகியும் வராங்க. அப்போ வந்து வசுந்தராவை பார்த்து அவங்க பேசிட்டு இருக்கிறாங்க பார்வதி. அப்போ ஒளிஞ்சு நின்று பார்த்தோம்னா ஜன்னல் கிட்ட நின்று அவங்க கேட்டுட்டு இருக்கிறாங்க ஜானகி. உடனே வசுந்தரா வந்து என்ன பார்வதி எதுக்காக அங்க வந்திருக்கிற அப்படிங்கும்போது, என்ன மேடம் மறந்துட்டீங்களா என்ன, எங்க மாமா பேர்ல இருக்கிற சொத்து பத்திரத்தையும் அவர்கிட்ட இருந்து கைரேகையும் வாங்கி கொடுத்தா எனக்கு பணம் தரேன்னு சொல்லியிருந்தீங்களா அப்படிங்கவும் இது கேட்ட ஜானகி அப்படியே பதறி போய் நின்றுட்டு இருக்கிறாங்க. அப்ப இவ தான் எல்லாம் செஞ்சிருக்கிறாளா, நம்பிக்கை துரோகி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே வசுந்தரா சொல்றாங்க, ஆமா நீ எல்லாத்தையும் கொடுத்துட்ட, இப்ப அதுக்கு என்ன அப்படிங்கும்போது, என்ன மேடம் மிச்சம் நீங்க ஐம்பத்தொன்பது கோடி ரூபா பணம் எனக்கு தரணுமே, எப்ப தர போறீங்க, அதை கேட்கலான்னு தான் வந்து அப்படின்னு சொல்லவும் உடனே வசுந்தரா சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்ன பார்வதி என்ன போய் நீ சந்தேகப்படலாமா என்ன, நான் சொன்னா சொன்ன மாதிரிக்கு உனக்கு கண்டிப்பா கொடுப்பேன், நீ கவலைப்படாத, அதுதான் வந்து உங்க மாமா அதான் ரகுராம் கார்த்தியில் அன்னைக்கு பூமி பூஜையை வந்து போடுறேன்னு சொல்லியிருக்கிறாருலா, அப்படி போடலைன்னா என் உயிர் போயிருன்னு சொல்லியிருக்காருலா, அவர் உயிர் போகட்டும், அடுத்த நிமிஷமே உன் கையில பணம் வந்து சேரும் அப்படின்னு சொல்லவும், இங்க பாருங்க எனக்கு பணம் தரேன்னு சொன்னனால தான் நான் இந்த அளவுக்கு நான் ரிஸ்க் எடுத்து உங்களுக்கு வந்து அந்த பத்திரத்தையும் அவர்கிட்ட இருந்து கைரேகை நான் வாங்கி கொடுத்துருக்கிறேன், என்னை ஏமாத்துன்னு சொல்லி நினைச்சீங்கன்னா அப்படி அவ்வளோதான் அப்படிங்கும்போது, என்ன பார்வதி, நான் என்ன ரகுராமா என்ன உன்கிட்ட வந்து பணம் உங்களுக்குலாம் தாரேன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா கொடுக்காம போறதுக்கு நான் வசுந்தராவாக்கும் சொன்னா சொன்ன வாக்க நான் கண்டிப்பா காப்பாத்துவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ இங்க பார்த்தோம்னா ஜானகி இதை கேட்டுட்டு அப்படியே உறைஞ்சு போய் நின்றுட்டு இருக்கிறாங்க. இந்த பார்வதி இந்த பணத்துக்காக இந்த அளவுக்கு போவான்னு சொல்லிட்டு நினைக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு உடனே பார்த்தோம்னா அவங்க ஜானகி அவங்க ஆபீஸுக்குள்ள வரவும் அப்போ கரெக்டாக பார்வதி வந்துருந்தாங்க. வந்ததுமே ஜானகியை பாக்குறாங்க. உடனே பார்வதி அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னக்கா எதுக்காக நீங்க இங்க வந்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், இங்க வந்தனால தானே உன்னை பத்தின எல்லா உண்மையும் எனக்கு தெரிஞ்சிச்சு அப்படிங்கிறாங்க. இது கெட்டதுமே பார்வதி திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்கிறாங்க. என்னது, ஒருவேளை வசுந்தராட்ட பேசுனது எல்லாத்தையும் இவங்க கேட்டிருப்பாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு ஜானகி நினைக்கவும், என்னக்கா நீங்க பேசுறீங்க, எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேக்கு அப்படிங்கவும், ஆமா நீ எதுக்காக இங்கே வந்திருக்கிற அப்படின்னு ஜானகி கேட்டுட்டு இருக்கும்போது நானா அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க வந்து என்ன பேசுறதுன்னு தெரியாம அவங்க அப்படியே தடுமாறவும், எனக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தங்க அங்கே இருக்கிறாங்க, அவங்கள பார்க்கறதுக்காக தான் வந்தேன் அப்படிங்கவும், யாரு வசுந்தரா தான் உனக்கு தெரிஞ்சவளா என்ன அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் உடனே வந்து பார்வதி வந்து ஐயோ என்னது வசுந்தரா கிட்ட நான் பேசினது எல்லாத்தையும் இவங்க கேட்டிருப்பாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது உடனே ஜானகி வந்து சொல்றாங்க, நம்பிக்கை துரோகி, உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா இந்த அளவுக்கு கூடவே இருந்துகிட்டு இப்படி நீ பண்ணியிருப்ப அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே பார்வதி அக்கா அப்படிங்கும்போது இன்னுமலும் உன் வாயால என்ன அக்கான்னு கூப்பிடாத, அதுக்குள்ள தகுதி எல்லாத்தையும் நீ இழந்துட்ட, இப்பவுமே போய் நீ தான் இதை செஞ்சேன்னு நான் எல்லாத்துக்கிட்டையும் நான் சொல்றேன், என் புருஷனை இந்த மாதிரிக்கு வந்து நம்ப வச்சு ஊர்க்காரங்க அவ்வளோ முன்னாடியும் தலைகுனிய நீ செஞ்சிட்டீ அப்படின்னு சொல்லவும் உன்னை சும்மா விட்டுருவேன்னு நினைச்சியா, இது நாள் வரைக்கும் நீ எவ்வளவோ தப்பு பண்ணியிருக்கிற, ஆனா எல்லாத்தையுமே நான் மன்னிச்சு விட்டுட்டு இருந்தேன், ஏன்னா நீ என் கூட பிறக்காத தங்கச்சி மாதிரி தான் நினைச்சேன், நான் உன்னை நினைச்சேன், ஆனா எப்ப என் புருஷனுக்கு இந்த மாதிரிக்கு ஒரு களங்கத்தை நீ ஏற்படுத்தினியோ இன்னும் நான் உன்னை பத்தி கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது, இப்பவுமே அந்த நம்பிக்கை துரோகி நீ தான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு நான் எல்லாத்துக்கிட்டும் சொல்ல போறேன் அப்படின்னு சொல்லவும் பஞ்சாயத்தையும் நான் கூப்பிட்டுருந்தேன் அப்படிங்கிறாங்க. இதை கிட்டதுமே உடனே பார்வதி பயப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. அக்கா நான் சொல்றது கேளுங்கக்கா, இந்த மாதிரிக்கு மட்டும் செஞ்சிடாதீங்க, அப்படி செஞ்சிட்டீங்கன்னா என் வாழ்க்கையே நாசமாயிரும், அதுக்கப்புறம் என் புருஷன் என்னை இந்த வீட்டை விட்டு அனுப்பி விட்டுருவார் அப்படிங்கவும், இந்த அளவுக்கு உனக்கு வந்து என்ன இருந்துச்சுன்னா அந்த குடும்பம் வேணும்னு சொல்லி நினைச்சிருந்தேன்னா நீ கண்டிப்பா இந்த மாதிரிக்கு ஒரு தப்பு பண்ணிருக்கவே மாட்ட, உனக்கு பணம் வேணும்னா நீ கேட்டிருக்கலாமே, சொத்தை எல்லாத்தையுமே என் புருஷன் உனக்கு எழுதி கொடுத்துருப்பாரு, ஆனா இந்த அளவுக்கு நீ துரோகம் பண்ணியிருக்கிற, உன்னை சும்மா விட மாட்டா, நான் இப்பவுமே நான் போய் உண்மையை சொல்ல போறேன் அப்படின்னு இருக்கும்போதே பார்வதி ஜானகிட்ட எவ்வளவோ கெஞ்சிட்டு இருக்கிறாங்க. ஆனாலும் பார்வதி வந்து நான் சொல்லியே தீருவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே திடீர்னு பார்த்தோம்னா ஜானகி தலையில வந்து ஓங்கி ஒரு அடி அடிச்சிருந்தாங்க வனிதா கட்டையை வச்சு. அப்படியே ஜானகி வந்து அவங்க திரும்பி பார்க்குறாங்க. வசுந்தரா கையில ஒரு கட்டை இருக்கவும் ஜானகி அப்படியே வந்து கீழே விழுறாங்க. இதை கொஞ்சமே எதிர்பார்க்காத பார்வதி வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ மேடம் என்ன பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், எனக்கு ஒரு வழி தெரியல, இவளை மட்டும் நம்ம இப்போ விட்டோம்னா அவ்வளவுதான், இவ எல்லா உண்மையை சொல்லிட்டான்னா நீ மட்டும் கிடையாது நானும் மாட்டிக்கிடுவேன், அதனாலதான் எனக்கு ஒரு வழி தெரியல, நான் இதை பண்ணிட்டேன் அப்படிங்கும்போது என்ன மேடம் இப்படி பண்ணிட்டீங்களே அப்படின்னு சொல்லும் போது நீ ஒன்றும் பயப்படாத, அவ உயிரோட தான் இருக்கிறா, ஆனா நம்ம நினைச்ச மாதிரிக்கு எல்லாம் நடக்கிற வரைக்கும் இவ நம்ம கஸ்டடியில தான் இருக்கணும், இவளை மட்டும் நம்ம வெளியே விட்டுட்டோம்னா அப்புறமா எல்லாமே வந்து இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டது எல்லாம் பாழாயிரும், உனக்கு ஐம்பத்தொன்பது கோடி ரூபா பணம் வேண்டாமா அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே பார்வதி வந்து வசுந்தரா சொன்னதுக்கு சரி அப்படின்றதாங்க. அப்போ இப்போ என்ன பண்ணுறதுக்கு அப்படிங்கும்போது, இங்கே பாரு, நீ எதுவுமே நடக்காத மாதிரிக்கு நீ உன் வீட்டுக்கு போயிரு. அது மட்டும் இல்லாமல் கார்த்தியில் அன்னைக்கு பூமி பூஜை போடுவேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்களா அந்த ரகுராம். அது மட்டும் நடக்கலன்னா கண்டிப்பாக என் உயிர் போயிருன்னு சொல்லியிருக்கிறார்களா. அது வரைக்கும் இவன் நம்ம கஸ்டடியில தான் இருந்தாகணும். இவன் மட்டும் வெளியே போயிட்டாக்கி எல்லா உண்மையும் சொல்லிட்டா அதுக்கப்புறம் இந்த இடம் எனக்கு கிடைக்காது, உனக்கு பணமும் கிடைக்காது. அது மட்டும் இல்லாமல் பிரச்சனை வேற மாதிரி ஆயிரும். அதனால வந்து அது வரைக்கும் இவன் நம்ம கஸ்டடியில தான் இருந்தாகணும் அப்படின்னு சொல்லவும், இவளை நான் பார்த்துக்கிறேன், நீ ஒன்றும் கவலைப்படாம அங்கிருந்து கிளம்பு. ஆனால் அந்த நடந்த விஷயத்தை நீ வந்து வெளியே சொல்லிடக்கூடாது அப்படிங்கும்போது, வெளியே சொன்னால் நாளை மாட்டிக்கிடுவேன் அப்படின்னு பார்வதி சொல்லவும், தெரியுதுல்ல, அதனால எதுவுமே நடக்காத மாதிரிக்கு போயிரு அப்படின்னு சொல்லவும், உடனே வந்து பார்வதி அப்படியே ஜானகி பார்த்துக்கிட்டே வந்து கிளம்பி போயிருந்தாங்க. அடுத்துங்க பார்த்தோம்னா வந்து அவங்க வசுந்தரா வந்து ஜானகியை ஒரு இடத்துல அடைச்சி வச்சிருந்தாங்க. இங்க பார்க்கும்போது ரகுராம் வந்து பத்மா கிட்ட கேட்குறாங்க, அம்மா ஜானகி எங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்போ பத்மா சொல்றாங்க, ஜானகி நீ எங்கே போயிருப்பாங்க, கோயிலுக்கு போயிருப்பாங்க அப்படின்னு சொல்லவும் அப்படின்னு சொல்லிட்டு ரகுராம் நினைக்கவும் ரொம்ப நேரம் ஆகுது. ஆனாலும் வந்து ஜானகியை காணலை. அப்போ வந்து மாயாவும் பார்த்துட்டு இருக்கிறாங்க, என்னது பெரியம்மாவை இவ்வளோ நேரம் காணலை, கோயிலில் எப்படிலாம் இருக்க மாட்டாங்களே அப்படின்னு சொல்லவும் இப்போ ரகுராமும் ரமணி பாட்டியும் சொல்லிட்டு இருக்கிறாங்க, அவள் ஜானகி காலையிலே கிளம்பி போனா, ஆனால் இவ்வளோ நேரம் ஆகுது ஆளை காணல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது சரி ஃபோன் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணுறாங்க. ஆனாலும் ஜானகி ஃபோனே எடுக்கலை. என்னது இவ்வளோ நேரம் ஆனதுக்கப்புறமா ஃபோன் எடுக்கவே இல்லை, சரி நான் எதுக்கு கோயிலில் போய் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு மாயா வந்து கோயிலெலாம் போய் தேடுறாங்க. ஆனாலும் ஜானகியை காணலை. அப்போ உடனே வந்து பார்த்தோம்னா அவங்களுக்கு சந்தேகம் வந்துடுது, என்னது பெரியம்மா இவ்வளோ நேரம் ஆனதுக்கப்புறமா ஆளை காணலைன்னா என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ ரகுராம் தானா எல்லாருமே வந்து கொஞ்சம் பதட்டம் அடைகிறாங்க. ஏன்னா கோயிலுக்கு போனாலும் இவ்வளோ நேரத்தில் வந்து வந்திருக்கணுமே, ராத்திரி ஆகி போச்சுது, இவ்வளோ நேரமா ஜானகி காணாம போயிட்டு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது பார்வதி வந்து கொஞ்சம் தடுமாற ஆரம்பிச்சிருந்தாங்க. ஐயோ நம்ம இப்படி பதட்டமா இருந்தோம்னா அப்புறமா நம்மளே வந்து நம்மளை காட்டி கொடுத்த மாதிரி ஆயிரும், இவங்க என்ன பேசுறாங்களோ இவங்க கூடயே நம்மளும் வந்து கொஞ்சம் பதட்டமா இருக்கிற மாதிரிக்கு ஜானகி அக்காவை காணலங்கிற மாதிரிக்கு நம்மளும் வந்து நடிக்க வேண்டியது அப்படின்னு நினைக்கவும், அடுத்ததுங்க பார்த்தோம்னா பத்மா ரமணிப்பட்டி தானான்னு எல்லாருமே கேட்டுட்டு இருக்கும்போது இப்போ சிவா மணின்னு அவங்களும் வந்துருந்தாங்க, சீனு எல்லாருமே. அப்போ அவங்ககிட்டயும் வந்து அப்படி ஜானகியை காணல அப்படிங்கும்போது எல்லாருமே பதறுதாங்க. இங்கே பார்த்தோம்னா வசுந்தரா வந்து ஜானகியை ஒரு இடத்துல வந்து அவங்க அடைச்சி வச்சு கட்டி வச்சிருக்கிறாங்க. ஜானகி நம்ம நினச்ச காரியம் முடிகிற வரைக்கும் இவளை வெளியே விட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு அடுத்தது இங்கே பார்த்தோம்னா மாயா வந்து என்ன பண்ணுதுங்கன்னு தெரியல. ஜானகி பெரியம்மா இன்னும் ஆளை காணலையே, அவங்களுக்கு ஏதாவது ஆபத்து வந்திருக்குமோன்னு சொல்லிட்டு அவங்க வந்து ரொம்பவே எல்லாருமே பயப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ ரகுராம் கிட்ட ரமணி பாட்டி சொல்லிட்டு இருக்கிறாங்க, எனக்கு என்னமோ பயமா இருக்கு ரகு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ சிவா மணி சொல்றாங்க, ஆமாண்ணா நம்ம பேசாம போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துடலாமா அப்படிங்கும்போது உடனே மாயா வந்து இல்லை வேண்டாம், நம்மளே வந்து பெரியம்மாவை தேடலாம் அப்படிங்கிறாங்க. என்ன மாயா சொல்லிட்டு இருக்கிற, இன்னும் வந்து அண்ணியை காணலை, இவ்வளோ நேரம் வந்து காணலைன்னா என்ன அர்த்தம், என்ன நம்மளுக்கு என்னமோ கொஞ்சம் பயமா இருக்குது, ஏற்கனவே நம்ம குடும்பத்துல பிரச்சனைக்கு மேல பிரச்சனை வந்துட்டு இருக்குது, அதனால என்னமோ பதட்டமா இருக்குது, அண்ணி இவ்வளோ நேரம் வந்து வராம இருந்தாங்கன்னா என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே மாயா வந்து வசுந்தரா கிட்ட தான் வந்து ஜானகி இருக்கிற விஷயத்தை வந்து அவங்க கண்டுபிடிப்பாங்களா, இது எல்லா பிரச்சனைக்கு காரணம் இந்த பார்வதி தான் அப்படிங்கிற உண்மை வந்து மாயா எப்படி கண்டுபிடிக்க போறாங்க, அடுத்தது என்னெல்லாம் நடக்க போகுதுன்னு சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.